எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேரிக்காயின் மருத்துவ குணங்கள் தான். பேரிக்காய் வந்து ரொம்ப நல்லது. இது வளரும் குழந்தைங்களுக்கு ஏற்ற பழம்னு கூட சொல்லலாம். வளரும் குழந்தைங்களுக்கு சுண்ணாம்பு சத்தும் இரும்பு சத்தும் அவசியம் தேவை. இந்த சத்து வந்து பேரிக்காயில் நிறைய இருக்குது. பேரிக்காய் எலும்பு தசை வளர்ச்சிக்கும் உடல் வலுவுக்கும் உதவுது. பேரிக்காய் கிடைக்கும் காலங்களில் வாங்கி இரவு உணவுக்கு பின்னாடி படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பழம் சாப்பிட்டோம்னாக்கா, குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னாக்கா அவங்க நல்லா வளர்ச்சி பெறுவாங்க. அதே மாதிரி இதய படபடப்பு உள்ளவங்க தினமும் இருவேளை ஒரு பேரிக்காய் வீதம், காலையில் ஒன்று, நைட்டு தூங்கும்போது ஒன்று, அப்படி சாப்பிட்டுட்டே வந்தாங்கனாக்கா இதய படபடப்பு நீங்கும். கருவில் வளரும் குழந்தைக்கு நன்கு வளர பேரிக்காய் பெரிதும் உதவுது. கருவில் உள்ள குழந்தையின் எலும்பு வலிமையை பெற பேரிக்காய் சிறந்த மருந்து. பிறந்த இளம் குழந்தைக்கு தாய்ப்பாலே சிறந்த ஊட்டச்சத்து. தாய்ப்பாலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. குழந்தை பிறந்தது முதல் தாய்ப்பால் கொடுப்பது மிகவும் அவசியம். சில பெண்களுக்கு வந்து தாய்ப்பால் சரியாக சுரக்காது. அப்படி சுரக்கலைன்னா இவங்க காலையிலும் மாலையிலும் ஒரு பேரிக்காய் வீதம் தினமும் சாப்பிட்டுட்டு வந்தாங்கனாக்கா தாய்ப்பால் சுரப்பு வந்து அதிகரிக்கும். வயிற்றில் புண்ணு இருந்தால் வாயில புண்ணு வரும். இந்த வாய் புண்ணையும் வயிற்று புண்ணையும் போக்கும் சக்தி வந்து பேரிக்காய்க்கு இருக்கு. தினமும் ஒரு பேரிக்காய் வீதம் சாப்பிட்டுட்டே வந்தோம்னாக்கா வாய் புண்ணு வயிற்று புண்ணெல்லாம் விரைவிலேயே குணமாகும். அதற்கடுத்ததாக உண்ணும் உணவுல வந்து அலர்ஜி காரணமாக சிலருக்கு வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படும். மேலும் சிலருக்கு பாக்டீரியானால வயிற்றுப்போக்கு ஏற்படும். தினமும் பேரிக்காய் சாப்பிட்டுட்டு வந்தா வயிற்றுப்போக்கு வராது. சரிங்களா? சிறுநீரக கல்லடைப்பு நீக்கக்கூடிய சக்தியும் இந்த பேரிக்காய்க்கு இருக்குது. ரத்தத்துல இருந்து பிரிந்த தாது உப்புக்கள் சிறுநீரகத்துல படிஞ்சு அவை கல்லா மாறிடும். இவற்றை உடைச்சு வெளியேற்ற சக்தி இது சக்தி வந்து பேரிக்காய்க்கு இருக்கு. தினமும் 2 பேரிக்காய் சாப்பிட்டுட்டு வந்தோம்னாக்கா இதை மாதிரி கல்லடைப்பெல்லாம் நீங்கிருமாமா. உடல் சூட்டை தணிக்கக்கூடியது, கண்களை வந்து ஒளி பெறக்கூடியது, நரம்புகள் வந்து புத்துணர்வு அடையும். இது பேரிக்காவை அதை ரெகுலராக நம்ம எடுக்கும்போது தோலில் ஏற்படுற பாதிப்புகளை குணப்படுத்தக்கூடியது இந்த பேரிக்காய். குடல், இரைப்பை இவைகள்லாம் நல்ல பலம் கிடைக்கும், உடலையும் வலுப்படுத்தும். பேரிக்காய் கிடைக்கும் காலங்களில் உண்டு அதன் மருத்துவ பயன்களை நாமும் முழுசாக அனுபவிக்கலாம். ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.